அதிக வைட்டமின் சி உள்ளடக்கம் மற்றும் பல ஊட்டச்சத்துக்கள் இருப்பதால் எலுமிச்சை ஆரோக்கியத்திற்கு நம்ப முடியாத அளவிற்கு நன்மை பயக்கும். நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிப்பதற்கும் நோய் தொற்றுகள் மற்றும் ஜலதோஷங்களை எதிர்த்து போராட உடலுக்கு உதவுவதற்கும் அவை நன்கு அறியப்பட்டவை. எலுமிச்சை வயிற்றில் அமில உற்பத்தியை தூண்டி வீக்கத்தை நீக்கி செரிமானத்திற்கு உதவுகிறது. அவை இயற்கையான நச்சு நீக்கிகளாக செயல்படுகின்றன, உடலில் இருந்து நச்சுகளை வெளியேற்றுகின்றன. எலுமிச்சை நீரை குடிப்பது நீரேற்றத்தை மேம்படுத்துகிறது மற்றும் பெக்டின் ஃபைபர் உள்ளடக்கம் காரணமாக எடை இழப்பை ஊக்குவிக்கிறது. இது பசி பசியை குறைக்க உதவுகிறது. கூடுதலாக, எலுமிச்சை தெளிவான மற்றும் கதிரியக்க சருமத்தை ஊக்குவிக்கும் ஆன்டிஆக்சிடென்ட்களை வழங்குவதன் மூலம் தோல் ஆரோக்கியத்தை மேம்படுத்துகிறது. மேலும் அவை அவற்றின் இயற்கையான பாக்டீரியா எதிர்ப்பு பண்புகளால் துர்நாற்றத்தை குறைக்க உதவுகின்றன. உங்கள் அன்றாட உணவில் எலுமிச்சையை சேர்த்துக் கொள்வது தண்ணீர், சாலடுகள் அல்லது பல்வேறு உணவுகளில் சேர்ப்பது போன்ற எளிமையானதாக இருக்கலாம்.